மயிர்நீத்தா உயிர் வாழா கவரிமான் அன்னார் மானம் வரிங்கிறான். மயிர் நீப்பின் உயிர் வாழா கவரிமான் போல மானம் போயிடுச்சுன்னா வாழ மாட்டான், வாழ மாட்டான், அவனும் செத்துருவான். அப்படி மானத்திற்காக, தன்மானத்திற்காக, நீதிக்காக உயிரை விட்டவன். உன் பாட்டன் பாண்டிய நெடுஞ்செழியன் அவையில வந்து கண்ணகி பெருமாட்டி வந்து கால் சிலம்ப உடைச்சு நீ தாண்டா தப்புன்ட்ட, என் புருஷன் களவாணி குற்றவாளி இல்லடா, அவன் திருட இல்லை நிரூபிச்ச உடனே ஐயோ தாழ்ந்த செங்கோலன் தளர்ந்த தளர்ந்த செங்கோலன் தாழ்ந்த குடையோன் என்று டப்புன்னு அப்படி விழுந்தா செத்துட்டான். தர்மத்துக்கு அறத்திற்கு பிழைச்சிட மாட்டாடா, நீதி த பிழைச்சி செத்து போச்சா என் என் ஆட்சியிலேன்னு விழுந்தான் செத்துட்டான். பொண்டாட்டி ஓடி வந்து பாண்டி மாதேவி ஓடி வந்து என்னங்க இவன் நான் விழுந்தா அவனும் செத்துட்டான். அப்ப நீதியை காக்க உயிரை விட்டவன், மானத்தை காக்க உயிரை விட்டேன். அதுக்கெல்லாம் பெரிய சான்றெல்லாம் நீ போகாத. நம்முடைய தலைவர் படையில இருந்த ஒவ்வொருவனும் மானத்துக்காக உயிரை விட்டவன் தான். அப்ப தன்மானத்திற்காக உயிரை கொடுத்த ஒரு இனத்தின் மக்கள் நாம். மானத்தை சாக கொடுத்துட்டு வாக்குக்கு காசு வாங்கிட்டு வாக்கு செலுத்துற ஒவ்வொரு செயலும் மான இழப்பு தான், தன்மானத்தை அடமானம் வைக்கிற இழி செயல்தான். நான் சொல்ல நம்பல இல்ல, சில ரொட்டி துண்டுகளுக்காக மதிப்புமிக்க நமது உரிமையை அடம் விற்பது என்பது உலகில் அவமானகரமானது என்று அண்ணல் அம்பேத்கர் சொல்றார். அவரே அதுதான் சொல்றார். இன்னைக்கு நாம சொல்றோம், அன்னைக்கு அவர் சொல்றார். அன்னைக்கே அதை சொல்ல வேண்டிய நிலையில் இந்த நாடு இருந்திருக்கு. அன்னைக்கே ஓட்டுக்கு காசு கொடுத்தா அந்த பயிர் வாங்கி இருந்திருக்காங்க. அதை நம்ம காசுன்னு சொல்லல, சில ரொட்டி துண்டுகளுக்காக மதிப்புமிக்க நம்ம உரிமையை விற்பது என்பது அவமானகரமானதுங்கிறார். அப்ப அந்த நிலையில் இருந்து நாம் மாற்றமடைய வேண்டும். நாம் உலகம் தழுவி நேசித்து நின்ற இனத்தின் பிள்ளைகள், உலகத்தை ஆறத் தழுவி அன்பு செலுத்திய பிள்ளைகள். இன்னைக்கு நம்ம மீது அன்பு செலுத்த யாரும் இல்லை. தலைவர் சொல்றார் பாருங்க, உலகத்தில் நமக்கென்று ஆதரவு கரம் நீட்டமோ நமக்கென்று குரல் எழுப்பவோ எவர் மற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட அடிமை தேசிய இனத்தின் மக்கள். இப்ப நமக்கு இருக்கிற இறுதி வாய்ப்பு இது. நமக்கு யாரும் இல்லை நம்மை தவிர, அதை உணர்ந்து கொள்ளணும். அதனால நமக்கு எவனும் வர நிக்க மாட்டான், நின்னது இல்ல. இப்ப மீனவன் தானே செத்தான், இந்திய மீனவன் தானே. ஏன் இந்திய மீனவன் சாவுக்கு வரல? ஈழத்துல செத்தான். இவன் சொல்ற மாதிரி திராவிட சகோதரனான தமிழர்கள் ஏன் நமக்காக பேசல? காவிரியில தண்ணி வைக்கும்போது அடிக்கிறானே, ஏன்டா திராவிட சகோதரன் அடிக்கிறாங்க எவன் கேட்கல? அப்ப இந்தியமும் இல்ல, திராவிடம் இல்ல. என்ன தெரியுது? இருப்பது ஒன்று ஒன்றுதான். நாங்கள் தமிழர்கள் இருக்கிற ஒரே தேசம் tamil தேசம். அந்த அரசியல் தான் இனி. அந்த முடிவுக்கு நீ வந்துடணும். நாட்டையும் மக்களையும் நீ காப்பாற்ற வேண்டும் என்றால் ஒரே வழிதான் இருக்கு. இந்த நாடும் மக்களும் நல்லா வாழ வேண்டும் என்றால் என் உடன் பிறந்தவர்களே, இந்த அண்ணனை தேடுங்கள், இவனை நாடுங்கள், இவனுக்கு ஒரே ஒரு ஓட்டை போடுங்கள், விவசாயிக்கு போடு. என் தம்பி சொன்னது மாதிரி இந்த நாட்டில் எந்த அரசியல் வேணுமானாலும் தோற்கலாம். சாதியை முன்வைத்து, மதத்தை முன்வைத்து, திராவிடத்தை முன்வைத்து, இந்தியத்தை முன்வைத்து வைக்கிற எந்த அரசியல் வேண்டுமானாலும் தோற்கலாம். ஆனால் tamil தேசிய பிள்ளைகள் கடைசி நிலையில் கையேறு நிலையில் வைக்கிற இந்த தேசிய இன விடுதலைக்காக முன்வைக்கிற tamil தேசிய அரசியல் தோற்றதாக வரலாற்றில் செய்தி வரக்கூடாது, வரவே கூடாது. ஒரு இன்ஜினியர் தோக்கலாம், டாக்டர் தோக்கலாம், ஒரு எவன் வேணாலும் வைக்கலாம், சாராய வியாபாரி தோக்கலாம், எவன் வேணாலும் வைக்கலாம். ஆனால் ஒரு வேளாண் குடிமகன் உழைத்து உழைத்து உடல்களைக்க உழைத்து ரத்தத்தை வேர்வையாக சிந்தி உடம்பெல்லாம் உப்பு புக்க கண்ணுமொழி தொங்க கண்ணச்சதை பிதுங்க பிதுங்க உழைச்சு உழைச்சு உலகத்திற்கு உணவிட்டு ஒருவேளை சோற்றுக்கும் வழி இல்லாமல் கிடக்கிற ஏழை விவசாய பெருங்குடி மகன் வீழக்கூடாது, ஏளனம் வாழ வேண்டும் என்றால் இருக்கிற ஒரே வழி விவசாய சின்னத்திற்கு நீ வாக்களிப்பதுதான். நாம் வெற்றி பெறுவதல்ல, naamtamilarkatchi வெற்றி பெறுவதல்ல, நம் இனம் வெற்றி பெற வேண்டும், நாம் வெற்றி பெற வேண்டும் என்கிற எண்ணத்தை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் ஆழ் மனதுக்குள் பதிவைத்துக் கொள்ள வேண்டும். வருகிற தேர்தல் இருபத்தி நாலும் இருபத்தி ஆறும் நமது களம், அது நம் கையில்.
உயர்த்துங்கள், உலகத்திற்கு சொல்லுங்கள், நாங்கள் உறுதியாக வெல்லுவோம். அதை உரக்கச் சொல்லுவோம். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம்.